வணக்கம். இன்று பிப்ரவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை. சுபமுகுர்த்தம் பிரதோஷம். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்தில் உறுதியான துறவிகளின் பெருமை சான்றோர் நூலில் விருப்பமுடனும் உயர்வாகவும் இடம்பெறும். இன்று மாசி ஒன்பது மதியம் இரண்டு இருபது வரை புனர்பூசம், பின்பு பூசம். காலை பதினொன்று முப்பது வரை துவாதசி, பின்பு திரையோதசி. சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. இன்று முழுவதும் சித்த யோகம். சூரியோதயம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து. சூலம் வடக்கு. சந்திராஷ்டமம் அனுசம் கேட்டை.
இன்றைய ராசி பலன். மேஷம் தேர்ச்சி, ரிஷபம் மறதி, மிதுனம் இன்பம், கடகம் நன்மை, சிம்மம் உதவி, கன்னி மேன்மை, துலாம் ஊக்கம், விருச்சிகம் துயரம், தனுசு ஏமாற்றம், மகரம் பரிவு, கும்பம் சுகம், மீனம் கவனம்.
இன்றைய கோள் சாரம். தின ஓரைகள். இன்றைய ஆரம்பம் புதன் ஓரை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.